சென்னை திருமங்கலம் முதல் நேரு பூங்கா வரையிலான சுரங்க வழித்தடத்தில் மெட்ரோ ரயில் சேவை தொடங்குகிறது. இது தொடர்பாக திருமங்கலம் மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து நமது செய்தியாளர் தேவா அளித்த கூடுதல் விவரங்களை இனி பார்க்கலாம்.
தமிழகத்தின் முதல் சுரங்க வழித்தட மெட்ரோ ரயில் சேவை இன்னும் ஒரு மணி நேரத்திலே தொடங்கப்பட இருக்கிறது. நாம் திருமங்கலம் சுரங்க வழி ரயில் நிலையத்திலே நாம் தற்பொழுது இருக்கிறோம். அதற்கான விழாவிற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தற்பொழுது தொடங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உயர்மட்ட வழிப்பாதையிலே, அதாவது கோயம்பேடு முதல் ஆலந்தூர் வரையிலும், சின்னமலை முதல் விமான நிலையம் வரையிலும் உயர்மட்ட வழிப்பாதையிலே இதுவரை பயணிகள் பயணித்த நிலையில் சுரங்க வழித்தடத்திலே இந்த மெட்ரோ ரயில் சேவையானது வழங்கப்பட இருக்கிறது. அதாவது குறிப்பாக ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் அந்த வரைபடமானது அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த காணலாம். ஏற்கனவே அதாவது பரங்கிமலை முதல் கோயம்பேடு வரையிலான மெட்ரோ ரயில் சேவை வழங்கப்பட்டு வருகிறது. அதற்கு அடுத்ததாக திருமங்கலமானது சுரங்க வழித்தடத்திலே அமைந்திருக்கிறது. தொடர்ந்து திருமங்கலம், அண்ணா நகர் கோபுரம், அண்ணா நகர் கிழக்கு என நேரு பூங்கா வரையில் இன்று இந்த மெட்ரோ ரயில் சேவையானது தொடங்கவிருக்கிறது. தொடர்ந்து நேரு பூங்கா முதல் சென்ட்ரல் வரையிலான வழித்தட பணிகள் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. அந்த வழித்தட பணிகள் அனைத்தும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக முடிவடையும் என்றும், முழுமையான வழித்தடத்திலே இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக மெட்ரோ ரயில் சேவை வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் ஏற்கனவே மெட்ரோ ரயில் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக உயர்மட்ட வழிப்பாதையில் பயணிப்பதற்கும் சுரங்க வழிப்பாதையிலே பயணிப்பதற்கும் மான பெரிய வித்தியாசமான ஒன்று என்று பார்த்தால் இந்த பிளாட்பாரம் ஒன்றுதான். அதாவது குறிப்பாக உயர்மட்ட வழிப்பாதையிலே பிளாட்பாரத்திலிருந்து ரயில் செல்லக்கூடிய அந்த தண்டவாளத்தை காணக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கலாம். ஆனால் இந்த சுரங்க வழித்தடத்தை பொறுத்தளவிலே இந்த பிளாட்பாரமானது கண்ணாடி கதவுகளால் முழுவதுமாக மூடப்பட்டிருக்கிறது. இந்த கண்ணாடி கதவுகளானது ரயில் வந்து நின்றவுடன் மட்டுமே திறக்கும். குறிப்பாக அந்த ரயிலின் கதவுகள் எந்த பக்கத்தில் இருக்கும், எந்த இடத்திலே கதவுகள் திறக்கும் என்பதற்கான சென்சார்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. எனவே பயணிகள் அந்த ரயில் பிளாட்பாரத்தின் இறுதியிலிருந்து ஒரு 3 அடிக்கு முன்பாக நிற்க வேண்டும். ரயில் வந்து நின்றவுடன் தானாக ரயிலின் கதவுகள் திறக்கும் போது மட்டுமே பிளாட்பார கதவுகள் திறக்கும். அதற்கு பின்பு பயணிகள் ரயிலில் ஏறி சுகமாக பயணிக்கலாம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தற்பொழுது இந்த 10 மணிக்கு மெட்ரோ ரயில் சேவையானது தொடங்கப்பட்டாலும் முதல் பயணத்திலே அரசு அதிகாரிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் மட்டுமே பயணிக்க உள்ளனர். அதற்கு அடுத்த பயணங்களிலே பொதுமக்கள் பயணிக்கலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பயணத்தை பொறுத்தளவிலே பயணத்திற்கான டோக்கன் வழங்கப்படாது. 100 ரூபாய்க்கான பயண அட்டை மட்டுமே வழங்கப்படும். அந்த அட்டைக்கு 10 ரூபாய் சேவை கட்டணமாக பெறப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். மீதமுள்ள 90 ரூபாய்க்கு பயணிகள் பயணிக்கலாம். இந்த சுரங்க வழித்தடத்திலே பயணிப்பதற்காக மக்கள் இன்னும் 1 மணி நேரம் காத்திருக்க வேண்டும். ஒளிப்பதிவாளர் ஸ்ரீநாத்துடன் தேவா, News7 Tamil, Chennai.